ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மன்னார்குடி பெரியவாளுடைய ந்யாயேந்து சேகரம் அப்படிங்கிற ஸ்லோகத்தினுடைய ஆரம்பம் மங்கள ஸ்லோகமாக பிள்ளையாரை பற்றி ஸோ சொல்லியிருக்கு அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தை பார்த்தோம். எந்த மற்ற எந்த தேவர்களெல்லாம் நம்ம நம்மளுடைய எய்ம் ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபட்டாலும் அதற்கு முன்னாடி நம்ம வந்து பிள்ளையாரை விக்னம் இல்லாமல் எல்லா காரியமும் முடிக்கிறதுக்கு ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சமாக இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது என்ன பெரியவா சொல்கிறா அப்படின்னா, இந்த ந்யாயேந்து சேகரம் ந்யாயேந்து சேகரம்ங்கிற கிரந்தத்துக்கு பிள்ளையாரை கொண்டு வந்திருக்கார் அப்படின்னா அதுவும் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டுருக்கா. அந்த ஸ்லோகத்தை நான் நேற்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி இன்னொரு தடவை அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அபியன்யா மரம் ஆரிராதைஷாதம் யத் பாத பங்கேருஹ த்வன் துவாராதானம் அந்தரயாஹதயே காரியம் த்வவஷ்யம் விதுஹு தத் ஹேதோரிதனி திவத்து பஜதே தேவம் யம் ஏகம் பரம் சர்வார்த்த பிரதிபாதானைஹி சதுரோ துவைமாதுரோ அவ்யாத் ச நக அப்படின்னு அந்த மன்னார்குடி பெரிவாளுடைய மங்கள ஸ்லோகத்தில் எழுதப்பட்டிருக்கு. தத் ஹேத்து நியாயம், அதுதான் கொடுத்துருக்கு அந்த லைன் இல்லையா? தத் ஹேதோ இதி நீதிஹி அப்படின்னு வருது. என்ன அப்படின்னா ஹேத்து அப்படின்னா காரணம், ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். இந்த ஹேத்துக்கு ஆப்போசிட்டாக சொல்லக்கூடியது ஆ ஹேத்து. இப்போது பகவானுடைய கிருப்பையை பற்றி சொல்கிற போச்சே அவைஹுத்துக கிருபா அப்படின்னு சொல்லுவாள். அதாவது ஆஹேத்துக்க கிருபா, காரணமே இல்லாமல் கடவுள் காமிக்கக்கூடிய கருணையை சொல்லுவாள். சில சமயம் ஞானிகள் கூட காரணமே இல்லாமல் கருணை காட்டுவா, அதுக்கும் ஆஹேத்து கிருபான்னு பேர். சரி, அதான் ஆஹேத்துக்கி பக்தி அப்படிங்கிற ஒரு பாகவதத்தில் இதை பற்றிய ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறா. சரி, இப்போ வந்து ஹேத்து அப்படின்னா காரணம், தத் அப்படின்னா அது, அதுனா எது? தத் அப்படின்னா அது, அதுனா எதை இங்கே ஸ்பெசிஃபை பண்ணுறார் அந்த மன்னார்குடி பெரியவாள்? அதாவது காரணத்தால், அதாவது உபாயத்தால் அடையும் லட்சியம் ஆர் பலன் அதுதான் அந்த அது அப்படிங்கிறார். ஹேத்துனா காரணம், தத் அப்படின்னா அந்த காரணத்தால் அடையும் பலன். That is ஒரு பலனை தத் அடைய பல உபாயங்கள், ஹேத்து காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நேராக பலன் தர முடியாமல் நேர்பலன் தருவதாக உள்ள இன்னொரு உபாயத்தின் லட்சியம் பெற்றே பலன் கிடைப்பது. ஐயோ எனக்கு இதெல்லாம் புரியலை, சுற்றி வளைச்சு நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, தத்துங்கிறீங்க, ஹேத்துங்கிறீங்க, காரணம்ங்கிறீங்க, உபலட்சியம்ங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னா, இப்போ ஒரு பெரியவாதுக்கும் எக்ஸாம்பிள் சொல்கிறான். ஒரு முன்னாடி காலத்துலலாம் ஒரு அரிசி வாங்கணும். சரி, அரிசி வாங்குறது ஜமீன்தார் வியாபாரி அதை விட்டுருவோம். நம்ம ஒரு பிஎம் கிட்டக்கையோ ஒரு சிஎம் கிட்டக்கையோ ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற வாழ்க்கிட்டையோ நம்மளுக்கு ஒரு காரியம் ஆகணும். அது ஒரு காரணமாக இருக்குது. ஏதோ ஒரு காரியம் ஆகிறதுக்கு அந்த ஒரு ரீசன் இருக்குது நம்மளுக்கு. அந்த ரீசன் ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னா டைரெக்டாக நம்ம இந்த ஆஃபீஸரை நம்ம போய் பார்க்க முடியாது. அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிஏ ஆர் மற்ற லெவல்ஸ் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் எல்லாரையும் நம்ம பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பார்க்க முடியும். அந்த தத் அப்படின்னா எதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுன்னு சொன்னோம். அதுனா எது? அந்த காரணம் கிடைக்கக்கூடிய பலன்கள். அதாவது இத்தனை ஆஃபீஸர்ஸை கடந்து அந்த மூலாதாரமாக இருக்கக்கூடிய அந்த பர்சனை நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பர்சனையே நம்ம டைரெக்டாக மீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டைம் முடியறதில்ல, செகண்ட் டைம் தேர்ட் டைம்லாம் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது மாதிரி எதுக்கு இது அத்தனையும் சொல்கிறது அப்படின்னா, இப்போது படிப்புக்கு சரஸ்வதியை வேண்டு, பணம் வேணும் அப்படின்னா லக்ஷ்மியை வேண்டு, தேக ஆரோக்கியத்தை புரோட்டீன் விட்டமின்லாம் வேணும் அப்படின்னா சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு இப்போ ஒரு ஒரு தேவதைகளுக்கும் ஒரு ஒரு பலனை சொல்லி இந்தந்த பலன் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்தந்த தேவதைகளை நீ வந்து ஒழி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கு. சாஸ்திரங்கள், பாகவதங்கள், கதைகள் எல்லாம் சொல்லியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஆல்ரெடியே சொன்னோம், நம்ம இத்தனை தேவதைகளுக்கும் நம்ம உப காரணங்கள் ரீசன் ஏதோ இருந்து நம்ம பண்ணுறோம் பலன் அனுபவிக்கிறதுக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடியாக ஒரு துவைமாத்துவாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை வேண்டின்றாலே இந்த காரியங்கள் எல்லாம் விக்னம் இல்லாமல் முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான் ஒரு நியாய தர்ம சாஸ்திர புஸ்தகத்துக்கு, கிரந்தத்துக்கு இந்த மங்கள ஸ்லோகமாக இந்த மன்னார்குடி பெரியவாள் இதை போட்டிருக்கார் அப்படின்னா it applies to all. எல்லா காரியங்களுக்கும் எந்த தேவதையை வேணால் நம்ம வழிபடலாம். அவ அவளுக்கு அவ அவளுடைய காடு. அந்த தேவதைகளை வழிபடுறதுக்கு முன்னாடி விக்னம் இல்லாமல் அந்த காரியம் முடியணும், அந்த தேவதா கிட்டக்க போகிறதுக்கே நம்மளுக்கு விக்னம் இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் பிள்ளையார் வழிபாடுன்னு சொல்லி இந்த மன்னார்குடி பெரியவாள் சொல்லியிருக்காருன்னு சொல்லி ந்யாயேந்து சேகரம் கிரந்தத்தில் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பெரியவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு.